புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல காலம் துவங்கியுள்ள நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் எரிமேலி நிலக்கல் பம்பை சபரிமலையில் குழுமியுள்ளனர். ஒவ்வொரு நாளும் ஆன்லைன் புக்கிங் மூலம் எழுபதாயிரம் பேரும் உடனடி புக்கிங் மூலம் பத்தாயிரம் பேரும் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட உள்ள நிலையில் பக்தர்கள் கூட்டம் மிக அதிகமாவதால் சுவாமி தரிசனத்திற்கான நேரத்தை கூட்டுவதற்கு தேவசம் போர்டு உத்தேசித்துள்ளது. முதல் நாளான இன்று ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகம் உள்ளதால் வரும் நாட்களில் பக்தர்களின் கூட்டம் கட்டுக்கடங்காது காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை ஆரேபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோயிலில் கார்த்திகை முதல் நாளான இன்று ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கியுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய கார்த்திகை மாதம் விரதமிருந்து மாலை அணிந்து இருமுடி கட்டி செல்வது வழக்கம். இன்று கார்த்திகை முதல் நாள் என்பதால் ஏராளமான பக்தர்கள் ஆரேபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோயிலில் மாலை அணிந்து கொண்டனர். நேற்றைய தினம் சபரிமலை கோயிலில் மண்டல பூஜைக்கான நடை திறக்கப்பட்டுள்ளதாலும் நேற்று பௌர்ணமி தினம் என்பதாலும் ஏராளமான பக்தர்கள் நேற்றைய தினம் மாலை அணிந்து கொண்டனர். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வருவதால் மேலும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஐயப்பன் கோயிலில் பக்தர்கள் நீண்ட வரிசைகளில் காத்திருந்து மாலை அணிந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆனால் எதிர்பார்க்காத ஜனம் செம. கொரோனா டைமுக்கு பிறகு இப்போ தான் இந்த கோயிலில் சிறப்பு இவ்வளோ கூட்டத்தை பார்க்குறோம் சாமி.
நாற்பத்து நாள் இருக்கும்போது உணவு முறை மாற்றங்கள் இருக்கும், உணவு கட்டுப்பாடோடு இருக்கும், உணவு முறையில் ஒழுக்கமாக இருக்கணும். அதை அப்படியே தொடர்ந்து பண்ணும்போது நாற்பத்து நாள் தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு அது ஃபாலோ ஆகும்.
ஃபாலோ பண்ண உடல் மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கு?
ஆகும். உடல் மாற்றம் கண்டிப்பாக உடல் ரொம்ப மாற்றங்கள் தெரியும். பழைய முறைக்கு எப்பயும் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறதுனால நம்ம உடல் உணவு ப பழக்க முறை ஒழுக்கமாக இருக்கும்ல, அது அப்படியே தொடர்ந்து வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.